Welcome to seven minute info. Sillu Karuppatti two thousand நைன்டீனில் வெளியான ஒரு ரொமான்டிக் ஆந்தாலஜி ஃபிலிம். இந்த படத்தில் நாலு கதைகள், நாலு சினிமாட்டோகிராஃபர்ஸ் வச்சு தனித்தனியாக எடுக்கப்பட்ட ஒரு ஆந்தாலஜி தான் இது. இந்த படத்தில் Halitha Shameem அப்படிங்கிற ஒருத்தரால் டைரக்ட் பண்ணப்பட்டு சமுத்திரகனி சுனேனாவை வந்துட்டு மெயின் ரோலில் வச்சுட்டு சைடில் நிறைய கேரக்டர்ஸை இன்க்ளூட் பண்ணி ரொம்பவே ஈஸ்தட்டிக்கலாக எந்த ஒரு விஷயத்தையுமே எக்ஸ்ட்ராவாக திணிக்காமல் ஓவர் எக்ஸாகரேட் எதுவுமே பண்ணாமல் இந்த படத்தை அவ்வளோ அழகாக எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் நாலு பேரோட கதையுமே லவ்வை மையமாக வச்சு தான் மூவ் ஆகும். படத்தில் எந்த கருத்துமே சொல்லியிருக்க மாட்டாங்க, எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு விஷயத்தையுமே திணிச்சிருக்க மாட்டாங்க. நமக்கு நம்ம பக்கத்து வீட்லேயோ இல்லை நம்ம தெருக்குள்ளேயோ நடந்த ஒரு விஷயத்தை எப்படி பார்ப்போமோ அப்படியே தான் நம்ம இந்த படத்தையுமே பார்ப்போம். இந்த நம்ம லைஃப்பில் நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள் மட்டும்தான் இந்த படத்தில் வந்துட்டு பேசப்பட்டிருக்கும். இந்த ஓவர் சினிமேட்டிக் எஃபெக்ட்ஸ் எதுவுமே இந்த படத்தில் இருக்காது. அதே மாதிரி ஒவ்வொரு விமென்ஸ்க்குமே, அதாவது நாலு கதையிலையுமே வர ஒவ்வொரு விமென்ஸ்க்கும் அவங்களுக்கு லைஃப் பற்றின பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்குங்கிறத படத்தில் பேசப்பட்ட விதம் அது படத்துக்கு ஒரு பெரிய ஹைலைட்டாகவே அமையுது. Not only women's but ஒரு குப்பை அள்ளுற பையன் அவனோட வாழ்க்கை முறை, அவன் லைஃப்பை எப்படி பார்க்குறான், அதே அவன் விரும்புகிற ஒரு அழகு மாளிகையில் இருக்கிற ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு அவளோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு, அவள் லைஃப்பை எப்படி பார்க்குறா. இவங்க மட்டும் இல்லை, இந்த படத்தில் வர ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட லைஃப்பை எப்படி பார்க்குறாங்கன்னு இப்படி பல டைமென்ஷனில் பல பேரோட பெர்ஸ்பெக்டிவாக இந்த படத்தில் வந்துட்டு பேசியிருப்பாங்க. அதனாலேயே இந்த படம் மிச்ச படங்கள்லேருந்து ரொம்பவே மாறுபட்ட ஒரு படமாக தான் இருந்துட்டு இருக்கு. இந்த படத்துல hyper link screen play structure தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, இப்போ படத்துல நாலு தனித்தனியான கதைகள் இருக்குன்னா அது ஏதாவது ஒரு இடத்துல கனெக்ட் ஆகுற மாதிரி, ஒன்று நடுவுலையோ இல்லை எண்டிங்லேயோ இல்லை இன்டர் லிங்க்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளேவை தான் வந்துட்டு இந்த ஹைப்பர் லிங்க் ஸ்க்ரீன் பிளே ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்க்ரீன் பிளே ஸ்ட்ரக்சர் தான் இந்த படத்துல ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இந்த சமுத்திரகனி சுனேனா இவங்க வந்துட்டு ஃபேமிலியாக வாழ்கிற ஒரு கப்பிள்ஸ். அவங்களுக்குள்ள வர சண்டைகள், அவங்களுக்குள்ள இருக்கிற அன்பு, பிரைவேட் லைஃப், அப்புறம் அவங்களோட சண்டைகள்னால வர அந்த பெயின்ஸ், இப்படி எல்லாத்தையுமே காட்டின விதம் வந்துட்டு நம்மள பல பேரை வந்துட்டு அது கூட ஈஸியாக கனெக்ட் ஆக வைக்கிற மாதிரி தான் இந்த சீக்வன்ஸ் எல்லாமே அமைஞ்சிருக்கும். படத்தோட மியூசிக் பிஜிஎம் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். படம் ஸ்லோவாகவே மூவ் ஆனாலும் நமக்கு வந்துட்டு என்னடா இது அப்படின்லாம் நமக்கு வந்துட்டு எந்த ஒரு இடத்துலையுமே ஃபீல் ஆகாதா. அது இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த படம் வந்துட்டு டயலாக் சைடுமே வந்துட்டு ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக இந்த சுனைனா சமுத்திரகனி அவங்களுக்குள்ள வர அந்த டயலாக், அவங்களுக்குள்ள வர அந்த கான்வர்சேஷன் எல்லாமே ரசிக்கிற விதமாக ஒரு மாதிரி ஹியூமராக இருக்கும். இந்த படத்தில் அதே மாதிரி நம்ம பேசுறதுக்கு பயப்படுற, பேச மறுக்கிற நிறைய டேபுவான விஷயங்கள் வந்துட்டு எந்த ஒரு வல்காரிட்டியுமே இல்லாமல் நீட்டாக பேசப்பட்டிருக்கும். இதெல்லாம் வந்துட்டு டேபு கிடையாது, இதுக்கான ஒரு ஓப்பன் டிஸ்கஷன் தேவை அப்படிங்கிற அந்த ஒரு மெசேஜையுமே படத்துல கன்வே பண்ணியிருப்பாங்க. படத்தோட கதையமைப்பு, அந்த படம் டிராவல் ஆகுற விதம், அதெல்லாம் வந்துட்டு இப்படி இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு அப்படிலாம் வந்துட்டு ஒரே வார்த்தையில நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கும் படம். அதே மாதிரி இந்த படத்தோட டைட்டில் Sillu Karuppatti, அது என்னன்னா உடைச்சாதான் அது வந்துட்டு Sillu Karuppatti. ஸோ அந்த உடஞ்ச பீசஸா ஒவ்வொருத்தரோட கதையை காட்டுறதுனாலேயே இந்த படத்துக்கு சில்லு கருப்பட்டின்னு ஒரு பேரை வச்சிருக்காங்க.